வெயில் காலத்தில் நம்ம அதிகமாக விரும்பி சாப்பிடும் பழம் தர்பூசணியாக தான் இருக்கும். இதில் அதிக அளவு நீர் சத்து இருக்குது. இது உடலில் வெப்பத்தை தணித்து உடலை குளிர்ச்சியாக வைக்கிது. கோடை காலத்தில் அதிக சாப்பிட வேண்டிய பழங்களில் தர்பூசணிக்கு முதல் இடம் இருக்குது. நல்ல தர்பூசணி பழத்தை எப்படி வாங்குறதுன்னு பல பேருக்கு குழப்பமாக இருக்கும். தர்பூசணி பழத்தோட நிறத்தை வச்சு அது நல்லா பழுத்திருக்கான்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். தர்பூசணி அளவுக்கு ஏற்ற எடையில் இருக்கான்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கணும். தர்பூசணி பழத்தோட மேல் பகுதியில் அதிக அளவு வெள்ளை மற்றும் பச்சை கலந்து காணப்பட்டால் அது ஓரளவு பழமாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். தர்பூசணி பழத்தோட ஒரு இடத்துல மட்டும் மஞ்சள் கலந்த பச்சை நிறம் இருந்தால் தர்பூசணி பாதி பழுத்து இருக்குன்னு உணரலாம். குறிப்பிட்ட இடத்துல மட்டும் நல்ல மஞ்சளாக இருந்தால் அந்த பழத்தை உடனே வாங்கிடுங்க. அப்படி இருக்கிற தர்பூசணி முழுமையாக பழுத்து சாப்பிட ருசியான பழமாக இருக்கும். இனிமேல் தர்பூசணி பழத்தை வாங்குறவங்க இதெல்லாம் பார்த்து வாங்குங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.